இவற்றை பூசியதால் உயிர் கூட போயிருக்கிறதா என்றால் போயிருக்கிறது. அலர்ஜி ஏற்பட்டு 2 லட்சம் 3 லட்சம் அளவிற்கு செலவு செய்திருக்கிறார்கள் சில மனிதர்கள். அப்படி உயிரை கூட போக்கக்கூடிய வல்லமை இதற்கு இருக்கிறதா என்றால் இருக்கிறது. இவற்றை நான் சொல்லவில்லை, அவர்களே இவற்றில் எழுதியிருக்கிறார்கள். எந்த கோர்ட்லையும் போய் கேஸ் போட முடியாது, ஏனென்றால் அவர்களே சொல்லிவிட்டார்கள். இதில் எழுதியிருக்காங்க. எல்லா வருஷமும் நீங்கள் டை அடிக்கிறீங்கல்ல, இதில் பாருங்க, நான் இப்போ வாசிக்கிறேன் பாருங்க, சில அதிர்ச்சிகரமான தகவல்லாம் அதில் எழுதியிருக்கும். ஒவ்வாமையை அலட்சியம் செய்தால் உயிர் ஆபத்தாகலாம், உயிர் போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று முதல் வாக்கியம் இதுதான். வணக்கம் நேயர்களே, நமது தாரக மந்திரம் ஆரோக்கியமான மனிதனே உண்மையான பணக்காரன். இந்த உலகத்தில் உள்ள அனைவரையும் ஆரோக்கியமான மனிதர்களாக மாற்ற வேண்டும் என்பதே நமது சிந்தனை. மாதம் மாதம் இந்த மாதிரியான ஒரு ப்ராடக்டை பற்றி பார்த்துட்ருக்கோம்னா என்ன, இதை பற்றி விளம்பரப்படுத்துகிறதோ இதை பற்றி விமர்சனம் பண்ணுறதோ கிடையாது. இவற்றில் என்னென்னலாம் எழுதப்பட்டிருக்கிறது அவற்றை நாம் யாருமே கண்டுகொள்வதில்லை. இதற்கு முன்பு போன மாதம் ஒரு வீடியோ போட்டேன். ஈனோவை யாரெல்லாம் சாப்பிடலாம், யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது, உயிரை கூட போக்கக்கூடிய அளவிற்கு வல்லமை உடையது அப்படின்னு அதிலே எழுதியிருப்பாங்க. அதனுடைய வீடியோவை நீங்கள் பார்க்கலைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதையும் பாருங்கள். இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதம், போன மாதம் ஈனோ, இந்த மாதம் கேட்டை. நிறையா பேருக்கு கேட்டை அடிக்கிற பழக்கம் இப்போ இருக்குது. ஏன்னா எல்லாருக்குமே இளமையிலேயே இப்போது நரைக்க ஆரம்பித்து விட்டது. காரணம் நமது உணவு முறைகள், லைஃப் ஸ்டைல் மாறிடுச்சு. ரசாயனம் போடப்பட்ட உரங்களால் விளைவிக்கப்பட்ட பழங்கள், காய்கறிகள், கீரைகள், உணவுகள், அரிசி, பருப்பு எல்லாமே விஷத்தன்மை உடையது. ரசாயன உரங்களால் உற்பத்தி பண்ணதுனால நம்ம அதை சாப்பிட்றதுனால நமக்கு இளமையிலேயே நிறை வந்துடுது. அவற்றை போக்குவதற்காக நாம் இவற்றை பூசிக்கொள்கிறோம். ஆனால் கவனமாக இருக்க வேண்டும். இவற்றை பூசியதால் உயிர் கூட போயிருக்கிறதா என்றால் போயிருக்கிறது. அலர்ஜி ஏற்பட்டு 2 லட்சம் 3 லட்சம் அளவிற்கு செலவு செய்திருக்கிறார்கள் சில மனிதர்கள். அப்படி உயிரை கூட போக்கக்கூடிய வல்லமை இதற்கு இருக்கிறதா என்றால் இருக்கிறது. இவற்றை நான் சொல்லவில்லை, அவர்களே இவற்றில் எழுதியிருக்கிறார்கள். நாம் படித்து பார்த்தால் தெரியும் இவற்றில் என்னென்ன போட்டிருக்கிறார்கள். அவற்றை தான் உங்களுக்கு படித்து சொல்லப் போகிறேன். இந்த கேட்டை மட்டும் கிடையாது, எந்த கேட்டை வாங்கினாலும் படித்து பார்த்துட்டு பயன்படுத்துங்கள். மிக மிக பக்க விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது. தலையில் கொப்பளங்களை உருவாக்கிவிடும், தோல் சம்பந்தமான நோய்களை ஏற்படுத்திவிடும், தோல் சம்பந்தமான சருமம் சம்பந்தமான நோய்களை ஏற்படுத்திவிடும். அவ்வளவு ஆபத்தான ஒரு கேட்டையை தான் நாம் அடித்து கொண்டிருக்கிறோம். அவற்றில் கவனமாக இருக்க வேண்டும். இந்த கேட்டை எந்த கேட்டையாக இருந்தாலும் சரிதான். இப்போ இதையே எடுத்துக்கொள்வோம். இந்த கேட்டை அடித்ததனால் எனக்கு ஒவ்வாமை வந்துவிட்டது, உடம்பெல்லாம் அரிப்பு வந்துவிட்டது, தலையில் கொப்பளங்கள் வந்துவிட்டது என்று நீங்கள் எந்த கோர்ட்லையும் போய் கேஸ் போட முடியாது. ஏனென்றால் அவர்களே சொல்லிவிட்டார்கள், இதில் எழுதியிருக்காங்க.
நம்ம படிக்கிறதே கிடையாது. இது இப்போ இப்போ இதில் எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இப்படி ஓப்பன் பண்ணிங்கன்னா இதில் எழுதியிருப்பாங்க. நான் இதை படிக்கிறேன் பாருங்கள், தெரியுதா? இதில் என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னா, follow the safety instruction and allergy alert test must be done 24 hours before to use. அதாவது இதில் என்ன எழுதியிருக்குன்னா, நீங்கள் இவற்றை பயன்படுத்துவதற்கு 24 மணிக்கு முன்பே அலர்ஜி டெஸ்ட் எடுத்துக்கங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதை வச்சே ஒரு அலர்ஜி டெஸ்ட் எடுக்கலாம். அப்படி இந்த டையை வச்சு அலர்ஜி டெஸ்ட் எடுத்து உங்களுக்கு அலர்ஜி ஏற்படவில்லை, ஒரு மாதிரி மயக்கம் வரலை, மூச்சு திணறல் வரலை, என்ன இதெல்லாம் வருமா அந்த கேட்டையிலன்னா? வரும். மூச்சு திணறல் வரும், அலர்ஜி வரும், ஒவ்வாமை வரும், ஆஸ்துமா வரும், சில நேரங்களில் உயிரிழப்பு கூட வரும். இவற்றுக்குள் இருக்கக்கூடிய பேப்பரில் எழுதியிருக்கு, நான் படிக்கிறேன் உங்கள்கிட்ட, நான் சொல்லலை இதை, நீங்கள் ஆச்சரியமாக பார்க்க வேண்டாம். அப்படி அலர்ஜி டெஸ்ட் எடுத்துக்கிறதுன்றாங்க. அந்த அலர்ஜி டெஸ்ட் எப்படி எடுக்கிறதுன்ற வீடியோட கடைசியில் பார்ப்போம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டை அடிக்கிறவங்களும் பாருங்கள், அடிக்காதவங்களும் பாருங்கள். கடைசியில் நீங்களும் அடிப்பீங்க ஒரு காலத்தில். இதை பார்த்து முடித்தால் உங்களுக்கே தோணும் தனது தந்தைக்கும் தனது வயதான தாத்தாவிற்கும் இவற்றை பகிர வேண்டும் என்று. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான காணொளி இது. எல்லா இதுக்குள்ளேயுமே உள்ள ஒரு பேப்பர் கொடுத்துருப்பாங்க. அப்படி உள்ளே ஒரு பேப்பர் கொடுத்துருக்காங்க. உள்ளே இருக்கக்கூடிய ப்ராடக்ட் இது ரெண்டும் நம்ம இதில் போட்டிருக்காங்க. இந்த இடத்துல போட்டிருக்காங்க. இது இப்படி ஓப்பன் பண்ணுறப்ப தெரியும். இங்கே இதில் இருக்கிறதெல்லாம் படிச்சுக்குங்க என்னென்ன அப்படின்றத. இதை வச்சிடலாம். இப்போ இதுக்குள்ளே ஒரு பேப்பர் இருக்குது. இது எதுக்கு அப்படின்னா கையில் படக்கூடாது அப்படின்றதுக்காக உரை கொடுத்துருக்காங்க. இதை மாட்டிக்கிட்டு தான், கையில் மாட்டிக்கிட்டு தான் நீங்கள் அடிக்கணும், கையிலெல்லாம் படக்கூடாது. இப்போ இந்த பேப்பரை பிரிச்சிடலாம். இதில் போட்டிருக்காங்க எப்படியெல்லாம் அடிக்கணும் அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷன் போட்டிருக்காங்க பாருங்க. நம்ம இந்த பேப்பர்லாம் உள்ள எந்த பேப்பருமே நம்ம படிக்க மாட்டோம், தூக்கி குப்பையில் போட்டுருவோம். ஒரு நாளாவது படிங்க, ஒரு நாளாவது படிங்க. எல்லா வருஷமும் நீங்கள் டை அடிக்கிறீங்கல்ல, இதில் பாருங்க, நான் இப்போ வாசிக்கிறேன் பாருங்க. சில அதிர்ச்சிகரமான தகவல்லாம் அதில் எழுதியிருக்கும். அதனால் இதில் என்னென்னா எல்லா மொழிகள் ஒரு 10 மொழிகளில் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு, கன்னடம், தமிழ்லையுமே இருக்குது, ஆங்கிலம், இப்படி சில மொழிகளில் போட்டிருக்காங்க. ஒரே இன்ஸ்ட்ரக்ஷன் தான். ஆனால் என்ன ஒன்றுன்னா ரொம்ப கஷ்டம். நீங்கள் பூத கண்ணாடி வச்சு தான் படிக்கணும், சுத்தமாக தெரிய மாட்டேங்குது. இதில் அப்படி என்னென்ன போட்டிருக்காங்கன்னு இந்த அலர்ஜி டெஸ்ட்டை பற்றி அப்புறம் கடைசியாக நான் சொல்கிறேன். வீடியோ முடிகிறப்ப இதில் என்ன போட்டிருக்காங்கன்னு முதல்ல படிச்சுக்கலாம், தெரிய மாட்டேங்குது. அதனால் முதல்ல போட்டிருக்கிறது என்னென்னா, பாதுகாப்பு அறிகுறிகள். எப்போதும் உபயோகிக்கும் முன் படித்து கவனமாக பின்பு இவற்றை பின்பற்றவும். முதல்ல போட்டிருக்கிறது என்னென்னா, இந்த தயாரிப்பு 16 வயதிற்கு மேற்பட்டவர்கள் தான் உபயோகிக்க வேண்டும். 16 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க இவற்றை பயன்படுத்தக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. ஒவ்வாமையை அலட்சியம் செய்தால் உயிர் ஆபத்தாகலாம், உயிர் போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று முதல் வாக்கியம் இதுதான். நம்ம யாராவது படிக்கிறோமா? அப்படியெல்லாம் அதில் என்ன நடக்கும்னா நடக்கும். நம்மளுடைய தோள்கள் தான் முக்கிய காரணம். நீங்கள் நினைக்கிறீங்க, ஒரே ஒரு கேள்வி நிறைய பேர் கேட்டிருக்கேன், யாருமே பதில் சொன்னதே கிடையாது. நமது உடலில் மிக பெரிய உறுப்பு எது? நிறைய பேர் சொல்லுவாங்க இதயம், நெஞ்சு, மார்பு, தொடை எலும்பு, தொடை, இப்படி ஒவ்வொரு உறுப்புகளையும் சொல்லுவாங்க. இல்லை மூளை, இதுதான் இந்த உடல்ல மிகப்பெரிய உறுப்பு அப்படின்னு கிடையாது. உடல்லையே மிகப்பெரிய உறுப்பு எதுனா தோல். நீங்கள் நினச்சிக்கிறீங்க இந்த தோல் தான் முக்கிய பங்காற்றுறது. இந்த தோலை உரிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், என்ன நடக்கும் பாருங்க. அதனால தான் சொல்கிறேன், இந்த தோலில் ஒரு அலர்ஜி ஏற்பட்டால் கூட நமக்கு இறப்பு நேரிடும். தோல் தான் நமது உடலில் மிகப்பெரிய உறுப்பு அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா தோல், இதுதான் விடை. அப்படிப்பட்ட நமது உடலின் மிகப்பெரிய உறுப்பான தோலை எவ்வாறு பாதுகாக்க வேண்டும்னு நிறைய பேர் அதை கண்டுக்கிறதே இல்லை. எண்ணெய் தேய்ச்சே குளிக்கிறது கிடையாது நிறைய பேர். இந்த சருமம் தான், தோல் தான், இது என்ன செய்ய போகுது? நமக்கு இதயம்தான் முக்கியம், நுரையீரல் தான் முக்கியம், கல்லீரல் தான் முக்கியம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இல்லை, இந்த தோலை நீங்கள் சரியாக பராமரித்தீர்கள் என்றால் உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா உறுப்பும் சரியாக இயங்கும். மேலே இருக்கக்கூடிய, மேலே இந்த சூரிய ஒளியில் படக்கூடிய இந்த தோல் தான் மிக முக்கியம். இதை பற்றி ஒரு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். பேசணும்னா அப்படி பேசிக்கிட்டே போவோம், நம்ம இங்கே வந்துருவோம். இந்த தயாரிப்பை பயன்படுத்துவதற்கு 24 மணி நேரத்திற்கு முன்பு, இதை நான் முன்னாடியே ஒரு தரம் படிச்சுட்டேன், அதனால் நான் உங்களுக்கு வேகமாக என்னன்றதை சொல்லிடுறேன். இதெல்லாம் படித்தோம்னா கண்ணே தெரியல எனக்கு. 24 மணி நேரத்திற்கு முன்பே நீங்கள் பரிசோதித்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு எழுதியிருக்காங்க. எப்படி பரிசோதிக்கின்றதை பார்த்துருவோம். ஒவ்வாமை எதிர்விளைவு ஆபத்தை ஏற்படுத்தும். இவற்றை இந்த கண் இமை இருக்கு இல்லையா, கண் இமையிலெல்லாம் அடிக்கக்கூடாது, இந்த புருவத்திலாம் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஒருவேளை அடிக்கிறப்பெல்லாம் கண்ணுக்குள்ளெல்லாம் இப்படி அடிக்கிறப்ப கண்ணுலாம் விழுந்ததுன்னா கண்ணு தெரியாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இதில் எழுதியிருக்கு. அப்படின்னா உடனே நீங்கள் கண்ணை கழுவிடணும். கழுவுனா கூட சில பாதிப்புகள் ஏற்படும். உடனே போய் டாக்டரை பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் இந்த கேட்டை அடிக்கிறப்ப சில பக்க விளைவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது என்ன அப்படின்னா இவங்களே சொல்லியிருக்காங்க, கொப்பளங்கள் வரும் அப்படின்ட்டு.
மூச்சு திணறல் வரும். இதெல்லாம் சில அறிகுறிகள். உங்களுக்கு வந்து ஒவ்வாமை, இந்த கேட்டை அடிக்கிறதுனால எனக்கு பிடிக்கலை, ஒவ்வாமைன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, உங்களுக்கு மூச்சு திணறல் உண்டாக நேரிடும். தலை சருமத்தில் ஒரு கடுகடுப்பு இருக்கும், தலையெல்லாம் வந்து எரிச்சல் ஆகிற மாதிரி இருக்கும், அலர்ஜி இருக்கும், தலையில சிவந்து இந்த ஓரமாலாம் சிவந்து தடிப்பு ஏற்பட்டுரும். இந்த ஓரமாக இருக்கிறதெல்லாம் சிவந்து தடிப்பு தடிப்பாக புள்ளி புள்ளியாக வந்துடும், எரிச்சல் உணர்வு ஏற்படும். அப்படி வந்துருச்சுன்னா உடனே நீங்கள் குளிச்சிடணும், அலசிடணும். அலசிட்டு உடனே போய் டாக்டரை பார்க்கணும் அப்படின்னு இருக்காங்க. தாடி மீசையில் அடிக்கிறப்ப ரொம்ப கவனமாக அடிக்கணும், வாயிலெல்லாம் பற்றக்கூடாது, உயிரிழப்பு நேரிடும். கண், காது மற்றும் முகத்தில் படுவதை தவிர்க்கவும். இமைகள் புருவங்களில் டை அடிக்கக்கூடாது. எச்சரிக்கை, இவற்றில் உள்ள மூலப்பொருட்கள் சில சரும எரிச்சலை உண்டு பண்ணலாம். ஆகவே இங்குள்ள வழிமுறைகளின்படி நீங்கள் இவற்றை பயன்படுத்த வேண்டும். ஸோ இந்த தயாரிப்பால் இவ்வளவு பிரச்சனைகள்லாம் இருக்கிறது. இவற்றை பயன்படுத்துவதற்கு முன்பு 24 மணி நேரம் எவ்வாறு பரிசோதிக்க வேண்டும்னா, இந்த கேட்டை எடுத்து மிக்ஸ் பண்ணிட்டு ரெண்டையும் கொஞ்சோண்டு இந்த காதுக்கு பின்புறமாக லைட்டாக அப்படி தொட்டு வைக்கணும். தொட்டு வச்சுட்டு அவங்க என்ன எழுதியிருக்காங்கன்னா, 24 மணி நேரம் இது இருக்கணுமா கழுவாமல். அப்படி இருக்கிறப்ப ஏதாவது அலர்ஜி, தடிப்பு, சிவந்த புண்ணு, அரிப்பு ஏதாவது அந்த மாதிரி வந்ததுன்னா இந்த ப்ராடக்டை பயன்படுத்தாதீங்க. காதுக்கு பின்னாடி லைட்டாக வைங்கன்றாங்க. ஒரு 2 சென்டிமீட்டர்னால் அந்த இவ்வளவு தான், இப்படி தொட்டு வைங்க. அலர்ஜியே ஏற்படலைன்னா அதுக்கப்புறம் நீங்கள் தலைக்கு அடிக்கலாம். சரி, இதை ஒரே ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு அப்புறம் வருஷம் ஃபுல்லாக அடிச்சுக்கிறலாமான்னா அவங்க எழுதியிருக்காங்க இதில், ஒவ்வொரு முறையும் நீங்கள் தலைக்கு அடிக்கிறப்ப 24 மணி நேரத்துக்கு இந்த பரிசோதனை செய்யணும் அப்படின்றாங்க. இதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி எடுத்து இந்த காதுக்கு பின்னாடி லைட்டாக தடவிடணும். 24 மணி நேரம் அதை அலசவே கூடாது. அதில் எந்த ஒரு பிரச்சனையும் வரல, அரிப்பு கிரிப்பு வரலைன்னா உங்களுக்கு இது ஒத்துக்குது, அலர்ஜி இல்லை, அதுக்கப்புறம் தான் நீங்கள் அடிக்கணும் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. யாராலும் படிக்க முடியாத அளவிற்கு இதை படிக்கவே முடியல யாராலையுமே. இப்படித்தான் நிறையா ப்ராடக்ட் இருக்குது, நாம் அதையெல்லாம் படிக்கிறதே இல்லை, பயன்படுத்திடுறோம். இதனால தான் நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த மாதிரியான ப்ராடக்ட்டுகளை பற்றி மாதம் ஒரு முறை அல்லது நேரம் கிடைக்கும்போது வாரம் ஒரு முறை கூட இப்படிப்பட்ட வீடியோக்களை போட்டுக்கொண்டிருக்கிறேன். இந்த மாதிரியான ப்ராடக்ட்டுகளை பற்றி அதுக்குள்ளே என்ன எழுதியிருக்கு, இது தீங்கை என்னென்னலாம் விளைவிக்கும் அப்படின்ற மாதிரியான வீடியோக்கள் நீங்கள் பார்க்க வேண்டுமென்றால், தொடர்ந்து பார்க்க வேண்டுமென்றால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரியான வீடியோக்கள் உங்களுக்கு வரும். அந்த பெல் பட்டனையும் அழுத்துனீங்கன்னா நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும், தவறாமல் பார்க்கலாம். அடுத்த ஒரு வீடியோவில் ஒரு ப்ராடக்டோட சந்திப்போம். மனிதர்களை காப்போம், ஆரோக்கியமான மனிதர்களை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.